கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் பேர் ராம்குமார். நான் கோயம்புத்தூரில் கிணத்துக்கடவுலேருந்து வரேன். எங்கள் வீட்டில் வந்துட்டு 2 பெண் பிள்ளைகள், நான் ஒரு ஆண் பிள்ளை, மொத்தம் 3 பேர்.
நான் ஸ்வாதி, கோயம்புத்தூர்லேருந்து வரேன். எங்கள் வீட்டில் அம்மா, அப்பா, என் தங்கச்சி இருக்காங்க. தங்கச்சி ஒர்க் போயிட்டுருக்காங்க, நானும் ஒர்க் போயிட்டுருந்தேன்.
அக்காக்களுக்கு மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு பெண் பார்க்க ஸ்டார்ட் பண்ணோம். என்னுடைய 27 வயதில் பெண் பார்க்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம்.
லாஸ்ட் இயர் எனக்கு பர்த்டே முடிஞ்சுது. 26 இயர்ஸ் ஆயிடுச்சு எனக்கு. அப்போ நான் யோசித்தேன், ஏசப்பா எனக்கு 26 ஆயிடுச்சு, நெக்ஸ்ட் இயராவது எனக்கு மேரேஜ் ஆகிடுமா, 27 ஆகும்போது எனக்கு மேரேஜ் ஆகிடுமா என்ன அப்படின்ற ஒரு தாட் எனக்கு இருந்துச்சு.
கடந்த 4 வருஷமாக எனக்கு எந்த பெண்ணுமே செட் ஆகலை. எத்தனையோ பெண்கள் பார்த்து, கிட்டத்தட்ட 10-15 பெண்கள் பார்த்துருப்போம். எல்லாமே ஓகே சொல்லிடுவாங்க. ஃபைனலாக வந்துட்டு என்கேஜ்மெண்ட்டு பண்ண போகிறப்போ வந்துட்டு அது எப்படியோ ஸ்டாப் ஆயிரும். அது எப்படி ஸ்டாப் ஆகுதுன்னு எங்களுக்கே தெரில. ஸோ அப்போல்லாம் வந்துட்டு அப்பா அம்மா வீட்டில் வந்துட்டு ரொம்ப அழுது ஜெபிச்சுட்டே இருப்பாங்க. நான் வந்துட்டு என்னோடய பெட்ரூமில் இருப்பேன். அவங்க அழுது அழுது ஜெபிக்கும்போது வந்துட்டு அந்த டோர் க்ளோஸ் பண்ணியிருப்பேன். ஸோ அழுது அழுது ஜெபிக்கும்போது நான் அதை அந்த சத்தம் எனக்கு கேட்டுகிட்டே இருக்கும். ஆனால் நான் வெளியே வந்து அவங்க அந்த அழுகையை நிறுத்திடுவாங்க. ஸோ இப்படி இருக்கிறப்போ எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் நானும் அப்பா அம்மா கூட சேர்ந்து நல்லா ப்ரேயர் பண்ண ஆரம்பித்தேன். திடீர்னு அப்பா வந்துட்டு பெதஸ்தாவுக்கு போகலாம் அப்படின்ட்டு ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கும்போது சொன்னார். சரிப்பா போகலாம் அப்படின்ட்டு அடுத்த வாரமே வந்துட்டு நாங்கள் பெதஸ்தாவுக்கு சண்டே சர்வீஸுக்கு வந்தோம். அப்பா அம்மா நான் எல்லோரும் ஃபேமிலியாக இங்கே வந்து ப்ரேயரில் கலந்துக்கிட்டோம். அப்படி இருக்கிறப்போ வந்துட்டு நான் கர்த்தர்கிட்ட கேட்டதில் வந்துட்டு, கர்த்தரே உமக்கு சித்தமான ஸ்திரீயை எனக்கு கொடுங்க அப்படின்ட்டு நான் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தேன்.
அந்த டைமில் தான் நாங்கள் பெதஸ்தாக்கு வந்திருந்தோம். நாங்கள் இங்கே வந்துட்டு போய் 2 மந்த்ஸ் தான் ஆச்சு. 2 மந்த்ஸ்லேயே ஒரு நல்ல வரன் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி நிறையா வரன்கள் வந்திருக்கு. ஆனால் எதுவுமே எங்களுக்கு செட் ஆகவே இல்லை. ஏதாவது ஒன்று வந்து தட்டி கழிச்சிட்டு போயிட்டே இருக்கும்.
ஸோ 2 மாதத்துலேயே வந்துட்டு எனக்கு ஒரு திருமணம் வந்துட்டு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தில் கைகூடி வந்துச்சு. உடனே நாங்கள் வந்துட்டு கர்த்தர்கிட்ட ப்ரேயர் பண்ணோம். நல்லா பிரயாசப்பட்டு ப்ரேயர் பண்ணோம். டெய்லியும் வந்துட்டு குடும்பமாக இரவு ஜெபத்தில் ஈடுபட்டோம்.
அந்த டைம்லேயே ஒரு ஞானத்தை ஏசப்பா கொடுத்தாரு. இவங்க தான் நம்மளுக்கு கணவராக வருவாங்கன்ற ஒரு ஏதோ ஒரு சமாதானம் வந்து அந்த பார்த்து ஃபர்ஸ்ட் டைமே எனக்கு வந்து இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ப்ரேயர் பண்ணப்பவும் ஏசப்பா நல்ல சமாதானத்தை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லி ஏசப்பா கிட்ட சொல்லிட்டு, ஏசப்பா இது உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன், உங்கள் சித்தமாக இருந்தால் இது வாய்க்க பண்ணுங்க, உங்களோட சித்தமாக இருந்தால் மட்டும் இந்த கரத்தை வாய்க்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஏசப்பா கரத்தில் ஒப்பு கொடுத்துட்டேன்.
இருந்தாலும் எனக்குள்ள மனசுக்குள்ள ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ வந்துட்டு இதுதான் கர்த்தர் எனக்காக வச்சுருந்த பொண்ணா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கூட பேசினேன். நான் பேசும்போது அந்த என்னுடைய மனைவி சொன்ன முதல் வார்த்தையே வந்துட்டு, நான் வந்துட்டு இப்போ ஓகே சொல்லலை, நான் கர்த்தருடைய ஜெபத்தில் வச்சுட்டு ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க எப்போ வந்துட்டு கர்த்தர்கிட்ட கேட்டுட்டு நான் முடிவு சொல்கிறேன்னு சொன்னாங்களோ அந்த பாயிண்டில் தான் எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆச்சு, கர்த்தர் நமக்காக கொடுத்த பொண்ணு இதுதான் அப்படின்னு. ஸோ எங்கள் திருமணத்தில் எத்தனையோ தடைகள் வந்துச்சு. நாங்கள் ஆனாலும் வந்துட்டு விடாமல் ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தோம். ஜெபிச்சிட்டே இருக்கும்போது வந்துட்டு நிறைய தடைகள் வந்துட்டு ஒவ்வொன்றா மாற ஆரம்பிச்சது. ஸோ மாறி அப்புறம் ஒரு 3 மாதத்துலேயே வந்துட்டு எங்களுக்கு திருமணமே முடிகிற அளவுக்கு கர்த்தர் கொண்டு வந்து விட்டார்.
அதே மாதிரி ஏசப்பாவோட சித்தப்படி எல்லாவற்றையும் முடிச்சு கடந்த மே மாதத்துல ஏசப்பா எங்களுக்கு நல்ல திருமணத்தை நடத்தி கொடுத்தாரு. நிறைய பேர் ஆச்சரியப்படுற வண்ணமா, நிறைய பேர் வியந்து பார்க்கிற மாதிரி ஒரு நல்ல காரியத்தை எங்களுக்கு செய்து கொடுத்தார். நிறைய தேவைகள் இருந்துச்சு. அந்த எல்லா தேவைகளையுமே ஏசப்பா எங்களுக்கு நல்ல விதத்துல, அற்புதமான விதத்துல எங்களுக்கு சந்திச்சு தேவைகள் எல்லாவற்றையும் முடித்து நல்ல விதமா திருமணத்தை நடத்தி கொடுத்து இப்ப 2 பேரையும் எங்களை சாட்சியா நிறுத்தியிருக்காரு. அதற்காக ஏசப்பா கோடான கோடி நன்றி. இதை நான் சொல்றதுல உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இந்த பெதஸ்தாக்கு வந்து நாங்கள் நிறைய நன்மைகளை ஒவ்வொரு தடவை வரும்போது நாங்கள் பெற்றுக்கிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு தடவையும் கன்ஃபியூஷனில் ஒரு மாதிரி சோர்வாக இருக்கும்போது இங்கே வந்துட்டு ப்ரே பண்ணிட்டு போகும்போதெல்லாம் நாங்கள் ஒரு சமாதானத்தை இங்கேருந்து வெளியே போகும்போதே அந்த சமாதானத்தை ஃபீல் பண்ணும்படி ஏசப்பா ஒவ்வொரு தடவையும் கிருபை செய்துட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சின்ன வயசுலேருந்து வந்துட்டு தான் இருக்கோம். சின்ன வயசுலேருந்துமே ஏசப்பா இயர்லி ஒன்ஸ் நாங்கள் எப்படிங்க கண்டிப்பாக வந்துடுவோம். ஒவ்வொரு தடவையும் வரும்பொழுது ஒரு சமாதானத்தோட குடும்பமாக வந்து ஒரு நல்ல ஒரு ஐக்கியத்தை எங்களுக்குள்ளாக கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போது எங்களுக்காக ஜெபிச்ச எல்லா ஜெப வீரர்களுக்காகவும் நான் ரொம்ப thank பண்ணுறேன். Paul Dhinakaran ஐயா அவர்களுக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் நான் thank பண்ணுறேன். நாங்கள் இதுக்கு முன்னாடி நாங்கள் பெதஸ்தா வந்திருக்கோம், நிறைய தடவை நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் தனியாக வந்திருக்கோம், இவர் தனியாக வந்திருக்காங்க. ஆனால் இப்போது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா வந்து எங்களையும் ஒரு குடும்பமாக இணைச்சு உங்கள் மத்தியில் எங்களை சாட்சியாக நிறுத்தி ஏசப்பா வந்து பெரிய அற்புதத்தை எங்களுக்கு செய்திருக்காரு. அதற்காக ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள்.
உள்ளம் உடைந்து உதவுவாரற்று தவிக்கிறீர்களா? பெதஸ்தா வாருங்கள். உதவுவாரற்று வியாதியால் படுத்து கிடந்தவனுக்கு சுகம் உண்டாக்கின பெதஸ்தா குளம். உள்ளம் திறந்து இறைவனோடு தியானித்து தீர்வு பெற தியான அறை. நம்முடைய பாவத்தை போக்கும் தம்மையே நொறுக்க சித்தமானவரின் சிலுவை காட்சிகள். நீண்ட நாள் காத்திருப்பிற்கு விடை தரும் தரிசன ஸ்தலம். இன்று அற்புதங்களால் நிரம்பி வழியும் ஓர் தெய்வீக ஸ்தலம். இயேசு அழைக்கிறார். பெதஸ்தா ஜப கோபுரத்திற்கு வாருங்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.